யாமிருக்க பயமேன் சென்னிமலை முருகன் கோவில். இங்கே வந்து பிண்ணாக்கு சித்தர் சமாதி உள்ளது. அதாவது கந்த சஷ்டி கவசம் அரங்கேறிய இடம். காளை மாடு மாட்டு வண்டியோட மேலே ஏறி சென்றது. இந்த சாமி வந்து பாதி செதுக்கப்பட்டதாகவும் பாதி உருவம், பாதி நல்லுருவம், மீதி உருவமற்ற நிலை அப்படின்னு சொல்கிறது. சென்னிமலை சுப்பிரமணிய சாமி கோயிலில் மாமாங்க தீர்த்தம் இருக்குது. அது உத்திர அன்னைக்கு இந்த தீர்த்தத்திலே பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இரும்பு சத்துள்ள தீர்த்தம் வரும். அதில் நம்ம வந்து நீராடினா தோல் வியாதி நீங்கும். விஜயாலய சோழன், ஹைதர் அலி எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. சென்னிமலை கோயிலில் தொரட்டி மரம்னு ஒரு மிக பழைய மரம் ஒன்று இருக்குது. பேய் பிசாசு பிடித்தவர்கள் இந்த மரத்தை தாண்டி மலை மீது படியேற முடியாது. இந்த மரத்தை வந்து பேய் பிசாசு இருக்கிறவங்கள இந்த மரம் துரத்தி விடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது. இது சென்னிமலைக்கு அனைவரும் வந்து தரிசனம் செய்து ஆண்டவனை வழிபட வேண்டும். நாங்கள் நேற்று சென்னிமலை தேர் வந்து பார்க்க போனோம். உத்திரத்துக்காக தேர் வந்து பார்த்துட்டு வந்தோம். அதை நீங்கள் இந்த வீடியோவில் காணலாம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். பங்குனி உத்திரத்துக்கு வந்து சென்னிமலை தேர் பார்த்தோம். சென்னிமலை ஆலயம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தேர் வந்து உப்பு, மஞ்சள், குங்குமம், நல்ல மிளகு இதெல்லாம் சேர்ந்த கலவையை வந்து தேர் ஃபுல்லாக அப்படியே தூ தூவுவாங்க. நாங்களும் அதை கைங்கரியங்களை செய்தோம். பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான தேர் சொல்ல முடியாது, ஒரு மாதிரி நார்மலான தேர். முருகனுக்கு பிடித்த வாகனம் மயில். முருகன் விழாக்கள் உத்திர அன்னைக்கு தேரில் செல்கிறார். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூடை ஏற்றி சாமியை ஃபைனலாக கும்பிட்றது. தேரை சுற்றி வந்து நாங்கள் காலையில் ஒரு பத்து மணிக்கிட்ட போனோம். பத்து மணிக்கு போய் அப்புறம் மேலே மலை மேலே இருக்கிற முருகனை தரிசனம் செய்ய சென்றிருந்தோம். இது கோயிலுக்கு உள்ள, இது தேரில் இருக்கிற முருகனுக்கு பார்த்திங்கன்னா சும்மா அர்ச்சனை செய்கிறார் ஐயர். கடவுள் ஆலயங்களுக்கு, முருகன் ஆலயங்களுக்கு நம்ம செல்கிறதுக்கு நமக்கு மனசு இருந்தாலும் கடவுள் அழைத்தால் தான் செல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறோம். கடவுள் ஆலயங்களுக்கு வலுக்கட்டாயமாக செல்லும் இல்லை, வாய்ப்புகளுக்கு சென்று வருவது சிறப்பை தரும். எத்தனை பேர் லைனில் நிற்கிறாங்க. தேருடைய வெளிப்பகுதி.